You see? Who? யாரு? இல்லையா?
FAMILI.
புரியல.
FAMILI.
Father.
FAMILI. YA. FAMI. Family. Family. CA. Titus தமிழ் எனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறதுக்கு என்ன வேளாங்கண்ணி போறோமா?
யாருக்கு?
டிட்டுக்கு.
டிட்டுக்கு முடிஞ்சிடுச்சு.
எப்ப?
முடிஞ்சிடுச்சு அது.
சரி, சம்மர் ஹாலிடேஸ்ல போலாமா?
ட்ரை. இது மோஜ் live மாதிரி இல்லை. இல்லை, ரொம்ப நேரம் ஆகும். This is not Moj live.
அம்மா.
ம்.
அர்ஜுன்.
ஹாய், யார் இருக்கீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்க. <laughs> சிசி, சிசி, டேய், என்னடா பண்ற? சும்மா அப்படியே போட்டு பார்க்கலாமா அப்படின்னு போட்டேன் இதுல. என்னடா பண்ற? சாப்பிட்டியா? live போட்டு என்ன பண்றீங்க? Sitting outside. ஓகேடா, live போட்டு ஒன்றும் பண்ணலடா, சும்மா அப்படி போட்டு பார்த்தேன் இது எப்படி போடுறதுன்னுட்டு. ஆனா இது மோஜ் live மாதிரி இல்லை. மோஜ் லைவ்னா நம்மளுக்கு நிறைய பேர் இதால நிறைய வியூஸ் வந்திருக்கும் இல்ல? இதுல வியூஸே வரலடா. அத்தை பேசு, அத்தை. ஏய் சி, ஒழுங்கா பேசு, பேசு. பாத்தியா சிசி, பாத்தியா? அது சரி. இவளுக்கு பயப்புள்ளைக்கு ஓய் அங்க பாரு, ஓய் இது பாரு, இங்க பாரு. பேசுடி பேசு. அவ ஒரு வேலை பார்த்தா பார்த்து இல்ல சிசி, அதுக்குதான் உளுந்து உளுந்து சிரிக்கிறா அவ.
எங்குது?
இதுடி உங்க அத்தை மட்டும்தான் இருக்கிறது, வேற யாரும் இல்ல.
அத்திக்கு ஆடுத்தா பார்க்கலாம்.
ஆடு இதுல எப்படி தர்றதுன்னு தெரியல. நீ ஏதோ ஒண்ணு பண்ணி எனக்கு எடுத்து வச்சிடாத. சாப்பிட்டேன்டா. மாமா மாமா எக் ரைஸ் பண்ணுச்சுடா.
I can hide. மா, நல்ல ஹைடிங் ஸ்பாட் சொல்லிட்டா?
ஆடு வேணாம், நான் வரல.
மா.
டேய், இதுல ஆடு எப்படி வரும் எப்படி போகும்னு எனக்கு தெரியலடா. ஆனா இதுல ஆடு இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். மேபி எனக்கு தெரியல.
மா, எப்படி ஒரு நல்ல ஸ்பாட்ல ஹைட் பண்ணுறது எப்படி தெரியுமா?
சிசி, என்னடா சாப்பிட்ட?
மாவு பரோட்டா.
இருந்தா வரமாட்டீங்களோ? ஏன் வரமாட்டீங்க? ஆ, இன்னொருத்தர் இருக்கு. What? Hey, what? என்னடி?
எங்க?
My
God, என்னது இது?
தொடிடி தொடிடி.
ஏன் இவ்வளவு ரத்தம் வருது?
Rice chicken gravy. ஓ சூப்பர். ஒன்றும் ஆகல, அது புண்ணு ஆயிட்டு இருக்குது இல்ல, அதனால தான். அது என்னடா ப்ளூ கலர்ல 1 1ன்னு வருது?
Hello, excuse me. வணக்கம், welcome. இது எடுத்து அங்க கூப்பிட்றாடே.
போ.
தெரியலையா? எனக்குமே இது என்னன்னே தெரியல சிசி. யூடியூப் live இப்பதான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். ஆமாவா? சேம்டா. ஃபர்ஸ்ட் பார்க்கல, போட்டதே வந்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஆனா ரொம்ப நாளா ஆயிட்டு போட்டு. எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க, வணக்கம், welcome. என் சிசி மட்டும்தான் எனக்காக கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Please comment. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எந்த ஊரு? எப்படி இருக்கீள்? கமெண்ட் பண்ணலாமே. 22வா? இது என்னடா கொடுமையா இருக்கு? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், welcome, welcome, welcome. நான் பெங்களூரு. நீங்க பெங்களூரா? ஆமாங்க, நானும் பெங்களூரு. சொல்லுங்க. ஓகே, சொல்லுங்க. பாண்டி, சிங்கப்பூர் பாண்டி. <laughs> ஏய், சூப்பர்.
அம்மா, உள்ள உன் தலத்தலையில இல்லி இருந்தது நிறைய இல்லை.
குளுக்குத்து. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், welcome. நான் தான், நான் தானா? புரியல. நீங்க தானா?
உலக அழகி நான் தான்.
ஏய், அடச்சி. நான் தானா? தெரியலீங்களே, சொல்லுங்க.
வேர்க்குதும்மா.
சிசி, இப்ப இந்த ப்ளூ கலரா ஏன் வருதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. ஏன் வருது சொல்லுங்க. நம்பர் கொடுங்க. நம்பர் கொடுக்கணுமா? எந்த நம்பர் கொடுக்கணும்? நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆ? இது என்னடா இது? 2ன்னு வருது, அப்புறம் 1 வருது. What is this? ஒண்ணுமே புரியல. பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சி மாமா.
புட்டுக்கல மாமா.
அத புடிச்சு இப்போ அடக்கி வைக்க பக்கம் வரலாமா?
அத புடிச்சு இப்ப அடக்கி வைக்க வேண்டாம் மாமா.
Hi Kannan, welcome.
இங்க பாருங்க.
அதாவது வந்து நாங்க அதிகமா live போட்டது இல்ல, சாரி. அதனால எங்களுக்கு தெரியல. சொல்லுங்க, இதுல எப்படி live போடுறதுன்னு எங்களுக்கு தெரியல. Okay, don't mistake me. இல்லை ஏதாவது ராங்காக இருந்தால் சாரி. நான் வந்து நல்லா பாட்டு பாடுவேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சாங் வேணும்னா சொல்லுங்க, நான் கண்டிப்பா பாடி காட்டுறேன்.
அது அம்மாக்கு தெரிஞ்ச பாட்டா இருக்கணும்.
என்னோட ஃபோன் நம்பரா? என் சிசி இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட கேளுங்க, கண்டிப்பா தருவாங்க. Okay, hi Gokul, welcome. Sisi, அவங்களுக்கு ஃபோன் நம்பர் வேணுமாண்டா? கொடுத்துடலாமா? எந்த நம்பர் கொடுக்கலாம்? நிறைய நம்பர் இருக்கேப்பா. கொடுத்தா போச்சு.
அந்த நீல கலர் எதுக்கு வருது?
தெரியலையேடா, தெரியலையே.
கேளு.
அது அத்தைக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நம்பர் கொடுக்கலாமா? என் அண்ணா நம்பர் கொடுக்கலாமா? கொடுத்துடலாமா? அது என்னமோ ஒரு மெசேஜ் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் ஆயிடுச்சு. என்னோட அண்ணா நம்பர். நான் ஹல்சூர். ஆ, ஆமாவா? கரெக்டா? சிசி, அது அல்சூரா சிசி?
நான் பிறந்த இடம் தானே?
கரெக்டா படிச்சனாடா? எஸ்.
நான் பிறந்த இடம் தானே?
ஆமா, நீ பிறந்த இடம். பாப்பா அல்சூர்ல தான்டா பிறந்துச்சு. சரி, ஓகே. உங்களுக்கு எதுனா சாங் வேணும்னு சொல்லுங்க, நான் பாடுறேன்.
அது அம்மாக்கு தெரிஞ்சிருக்கணும்.
யா. ஓ, சூப்பர். <laughs> ஆமா, அங்க ஒரு ஹிஸ்டரி, ஒரு கதையே இருக்கேடா. சொல்லியிருக்கேனே ஆல்ரெடி, அத்தை கதை. விஜய் சாங். விஜய் சாங். என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை, உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன். ஐயோயோ, தப்பு தப்பா பாடிட்டேன்.
சாரி, அப்பப்ப அடிக்கடி கொஞ்சம் வந்து மிஸ்டேக் ஆகும். எதுவும் ராங்கா நினைச்சுக்காதீங்க. என்ன?
அம்மா, சின்சான் பாட்டு பாடுமா.
ஏய் சீ, வாய மூடு.
சின்சான் பாட்டுமா. சச்சின் சாங்க்கு சின்சான் பாட்டு.
வாய மூடுல.
சின்சான் பாட்டு பாடுமா.
சிசி, இவள என்ன சிசி பண்றது? உன் மாமாவை நீ மறந்தாலும் இவ மறக்க மாட்ட போல சிசி.
அம்மா, சின்சான்.
அவனே போயிட்டான். அவளுக்குமே தெரியும் சிசி. காமெடியோ காமெடி ஆகி போச்சு.
அம்மா, சின்சான் பாட்டு.
ஏய், வாய மூடு.
பாடுமா.
ஏதாவது வேற சாங் பாடலாமாடா?
அம்மா.
கீழிமை நான் பிரிந்ததில்லை கண்ணே கண்ணே, மேலிமை நீ பிரிந்ததனால் புரிந்து கொண்டேன் காதல் என்றே. சிங்கப்பூர் பாண்டி போயிட்டாரு. சிங்கப்பூர் பாண்டி போயிட்டாரா? பாண்டி, அப்பு பாண்டி. ஐயோ, பாண்டி ஆளை காணோம். சரி, ரவுண்டிங்ல இருப்பாங்க போல, ரவுண்டிங்ல. அப்படியே ஓடி போயிட்டாரு. அப்படியே ஓடி போயிட்டாரா? அது சரி. சரிடா, நம்ம சாங்கை பாடுவோம்டா. என்னடா சாங் வேணும்? மனசுக்கு எதமா ஒரு சாங் கேளுடா.
அம்மா, நான் சொல்லட்டா? கட்டு இச்சி, அந்த பாட்டே வாயில வர மாட்டேங்குது. வெண்ணிலவே வெண்ணிலவே.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. போடலாமே, கட் பண்ணிட்டு வரலாமா? கட் பண்ணிடுவோமா? ஓகே, நம்ம வியூஸ்க்கு வியூஸே வரல, ஏதோ ஒரு கொஞ்சம் வந்தது. பட் ஃபஸ்ட்டு இப்போ ரொம்ப நாள் விட்டு லைவ் போட்டதுனால ஓகே தான்.
வந்து போனவங்களுக்கு thank you so much. வராதவங்களுக்கு இனிமே வாங்க, சரியா? நம்ம நல்லா பாட்டு பாடி ஜாலியாக இருக்கலாம். ஓகே, பாய். எங்க பாய்?
பாய்.
இங்க பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
<laughs> இது ஓடி வாரேன், ஓடி வாரேன்.
பூட்டி வைத்த குதிரை ஒண்ணு.